உங்கள் நாட்கள் புதிதாகும் என்னும் இந்த தேவனுடைய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில நீங்கள் கலந்து கொண்டது நல்லது என்று சொல்லத்தக்கதாய் இன்றைய நாளில் தேவனாகிய கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார் என்று விசுவாசியுங்கள். ஆமென். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நீங்களும் அந்த வசனத்தை கேளுங்கள். அந்த வசனம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். ஆமென். சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மரண வாசல்களில் இருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே, நான் உம்முடைய துதிகளையெல்லாம் சீயோன் குமாரத்தியின் வாசல்களில் விவரித்து உம்முடைய இரட்சிப்பினால் களி கூறும்படிக்கு மரண வாசல்களில் இருந்து என்னை தூக்கி விடுகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. மரண வாசல் எங்கே இருக்கிறது? ஒரு மனிதன் பிறக்கிறான், அவனுக்கு ஒரு முடிவு இருக்கிறது. மரணம் அதனுடைய பெயர். அந்த மரணத்துக்குள்ள போகிற அந்த மனுஷனை அந்த இடத்திலிருந்து தூக்கிவிடக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். இப்போ மரண வாசல்களிலிருந்து தூக்கி விடுகிற கர்த்தர். ஆகவே உங்களோட வாழ்க்கையில இந்த நேரத்தில் நீங்க ஒரு மரண பள்ளத்தாக்குக்குள்ள நடந்து கொண்டிருக்கலாம். ஒரு மரண வேதனையை உங்களோட வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை மருத்துவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். இன்னும் ஒரு சில நாட்களிலே நீங்க மறித்து மரித்து விடுவீர்கள் என்று அவர்கள் சொல்லியிருக்கலாம். அல்லது உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிற குடும்ப பிரச்சனைகள், பிள்ளைகளை குறித்த பிரச்சனைகள், வேலை இல்லாத பிரச்சனைகள், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை, வியாதி பிரச்சனை, ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் உங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொள்வது நல்லம், நான் மரித்தால் நல்லம் என்று சொல்லுகிற ஒரு நபராக கூட நீங்க இன்றைக்கு இருக்கலாம். ஆனால் அருமையானவர்களே, இந்த மரண வாசல், இந்த மரண வாசல் என்ற அந்த மரணத்தின் கேட்டடியிலே நிற்கிறவர் இயேசு கிறிஸ்து தான். அந்த கதவை தாண்டி உள்ளே போனால் நீங்கள் மரித்து விடுவீர்கள், திரும்பி நீங்கள் வரமாட்டீர்கள். அந்த மரண வாசல்ல நின்று உங்களை அந்த மரணத்துக்குள்ளே போகாதபடி தடுத்து உங்களை தூக்கி வெளியிலே எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை ஆசிர்வதித்து இன்னும் வாழ்நாட்களை கூட்டி கொடுக்கிறவர் இந்த இயேசு கிறிஸ்து.
பரிசுத்த வேதாகமத்திலே எசேக்கியா என்கிற ஒரு ராஜா, அவருக்கு பிள்ளைகள் இல்லாது இருந்தது. அவர் ராஜாவாக இருந்ததுனாலே அவருடைய மரணத்துக்கு பிற்பாடு யாரை ராஜாவாக சிங்காசனத்தில் ஏற்றுவதென்ற ஒரு கவலை. அவருக்கு ஒரு கேன்சர் வியாதி வந்ததாய் வேதம் சொல்லுகிறது. அந்த வியாதி நிமித்தம் அவருடைய மரணத்தின் நாட்கள் மிக சமீபித்து வந்தது. அப்பொழுது அவருக்கு ஒரு செய்தி வந்தது, நீர் மரித்து போவீர், நீர் உன் வீட்டு காரியங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று. மரண வாசலுக்குள்ளே எசேக்கியா என்கிற ராஜா கடந்து போனார். அந்த கதவு திறந்தால் அவர் உள்ளே போய் விடுவார், திரும்பி வரமாட்டார். மரண வாசலை அவர் நெருங்கி கொண்டிருந்தார். அந்த நேரத்திலே அவர் தன்னுடைய வீட்டினுடைய சுவர்புறமாக திரும்பி அந்த சுவரிலே முகத்தை சாய்த்து ஆண்டவராகிய இயேசுவை அறிந்த ஒரு மனிதன் அவர் அவரை நோக்கி அழுது மன்றாடினார். என் நாட்களை கூட்டி தாரும் என்று கெஞ்சினார். ஆண்டவர் அந்த சத்தத்தைக்கு செவி கொடுத்து அவர் பதினைந்து ஆண்டுகளை அவருடைய வாழ்க்கையிலே கூட்டி கொடுத்தார். அந்த பதினைந்து ஆண்டுகளிலே அவருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்தது. மனாசே என்ற ஒரு மகனும் அவருடைய வாழ்க்கையிலே பிறந்து இவருக்கு பிற்பாடு மனாசே ராஜாவாய் மாறினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, மரண வாசலுக்குள்ளே போய்கொண்டிருந்த எசேக்கியாங்கிற ராஜா இயேசுவை நோக்கி கூப்பிட்ட போது அந்த மரண வாசலுக்குள்ளே அவர் உள்ளே போகாதபடி இயேசு அந்த மரண வாசலிருந்து அவரை தூக்கி எடுத்தார் என்று இந்த கதை சொல்லுகிறது. இதே போல் உங்களோட வாழ்க்கையில வியாதி, துன்பம் உங்களை மரணத்தை நோக்கி மரண வாசலுக்குள்ளே கொண்டு போகலாம். ஆனாலும் இன்றைய நாளில் அந்த எசேக்கியா ராஜா கூப்பிட்டது போல நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். வியாதி படுக்கையில நாட்களை, மரணத்தின் நாட்களை எண்ணு எண்ணிக்கொண்டு அதிலே படுத்துக்கொண்டு உடல் உள்ளம் உடைந்து கதறிக்கொண்டிருக்கிற நீங்க, ஓ என் மகளுக்கு திருமணம் செய்து வைத்து பார்க்க முடியவில்லையே, என் மகனுக்கு திருமணம் செய்து வைத்து பார்க்க முடியவில்லையே, இதோ என் நாட்கள் கடந்து போற நிழலுக்கு சமானமாய் கடந்து போகிறதே, ஐயோ இந்த உலகத்தில் நான் எதையும் சேர்த்து வைக்கவில்லையே, என்ன என்னுடைய மனைவியை யார் பார்ப்பார்கள், என் பிள்ளைகளை யார் பார்ப்பார்கள், ஐயோ அவர்களுக்கு ஒன்றும் தெரியாதே என்று கதறிக்கொண்டு துடித்து கொண்டு வெளியில சொல்ல முடியாதபடி மரண வாசலை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிற மனுஷனே, மனுஷியே, கர்த்தர் இன்றைய நாளில் உன்னோட தான் பேசுகிறார். அந்த மரண வாசலிருந்து உன்னை தூக்கி நிறுத்தி உன் நாட்களை கூட்டி கொடுத்து நீ விரும்புறதுக்கு மேலாய் நீ வாழத்தக்கதாய் ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் பாவம் செய்கிற ஆத்மா சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. இதோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்துல வந்தே நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் அவர் தன் சரீரத்திலே ஏற்று சிலுவை மேலே சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசுவை நம்புகிற ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது, ஒவ்வொரு சாபங்களும் முறிக்கப்படுகிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு மனிதனும் நிச்சயமாய் நிச்சயமாய் விடுவிக்கப்படுகிறான், விடுதலையை சொந்தரித்துக் கொள்ளுகிறான். ஏனென்று சொன்னால் இயேசுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, இயேசுவை விசுவாசிக்கிறவன் விடுதலையாக்கப்படுவான் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவாகிய குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே மருத்துவமனையிலே நாட்களை எண்ணிக்கொண்டு தனிமையில கதறுகிற மனுஷனே, இயேசுவை நோக்கி கூப்பிடு. இயேசு உன்னை சுகமாக்குவார். இயேசுடைய தழும்புகள் உன்னை சுகமாக்கும். இயேசு உனக்காய் ரத்தம் சிந்திருக்கிறார். சிலுவையில் இயேசு உனக்காகவே தாகமாய் இருந்தார். இயேசு உன்னில் அன்பா இருக்கிறார். இயேசு உன்னை நேசிக்கிறார். யாரும் என்னை நேசிக்கல, இந்த மரண வாசல்ல இருக்கிற எனக்கு யாரும் அன்பு காட்டலை, எல்லாரும் என்னை செத்து போனவனை போல என்னை மறந்து விட்டார்கள் என்று சொல்லி கதறுகிற மனுஷனே, இயேசு உன்னை நேசிக்கிறார். இந்த மரண வாசல்ல இருந்து இயேசு உன்னை தூக்கி எடுக்க விரும்புகிறார். உன் பாவங்களை மன்னிக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். இயேசுவை நோக்கி நீ திரும்பி பார் என்றே நாள் உன் வாழ்க்கை மாறும். மரண படுக்கையில் இருக்கிற உன்னை அவர் தூக்கி நிறுத்த வல்லவராக இருக்கிறார். நீ மரண வாசலுக்குள்ள கடந்து போகாதபடி அவர் உன்னை மீட்டு கொண்டு வருகிற அற்புதமான தெய்வமாய் இயேசு இருக்கிறார். ஆதலால் இன்றைய நாளில் இந்த இயேசுவுக்கு உங்களோட உள்ளத்தில் இடம் கொடுங்கள். இயேசுவை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு உங்களுக்குள்ளே வருவார். மரண வாசலிருந்து உங்களை தூக்கி அவர் எடுப்பார். ஆதலால் இந்த செய்தியை கேட்ட உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்கள் இன்றைய நாளில் மரண வாசலிருந்து உங்களை தூக்கி எடுக்கிற இயேசுவை சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ள விரும்பினால் என்னோடு சேர்ந்து இந்த பிரார்த்தனையை சொல்லுங்கள். அன்புள்ள தேவனே, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை என் உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும். நான் ஒரு பாவி, என் பாவங்களை மன்னியும். மரண வாசல் இருக்கிற என்னை இயேசுவே நீங்க தூக்கி எடுங்க. என் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுங்க. என் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. எனக்கு நித்திய ஜீவனை தாருங்க. எனக்காய் சிலுவையில என் பாவத்தை தூக்கி சுமந்ததுக்காய் நன்றி. என்னை பாவத்தில் இருந்தும் சாபத்தில் இருந்தும் இந்த மரணத்தின் பிடியிலிருந்தும் விடுதலையாக்கும்.
என்று இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் என்று சொல்லுங்கள். அவ்வளவு போதும். இயேசு அதை கேட்டு உங்களை மரண வாசல் இருந்து, வியாதி படுக்கையில் இருந்து அவர் தூக்கி எடுப்பார். ஆமென். நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். தேவனே, வியாதி படுக்கையிலே மரண வாசல்களுக்குள்ள போய்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்டு அவர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இயேசுவின் நாமத்திலே மரணத்தின் வல்லமைகளை, மரணத்தின் ஆவியின் கிரியைகளை கடிந்து கொள்ளுகிற இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு மனிதனையும் மனுஷையும் இயேசுவின் நாமத்தினால சுகமாகும்படி கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் ஜீவன் அவர்களுக்குள்ள இறங்கி வரும்படி ஜெபிக்கிறேன். இயேசு அவர்களை சுகமாக்கி அவர்களை வாழ வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவன் அப்படி செய்கிறதற்காய் கோடி கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள். இயேசு உங்களை மரண வாசலிருந்து தூக்கி விட்டார். ஆமென்.